Hello friends, welcome back to my channel Rafisee lifestyle. Soya சங்க்ஸை வச்சு மட்டன் ஸ்டைலில் ஒரு செமி கிரேவி எப்படி செய்யணுன்றதை தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலான rafisee lifestyle சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
மட்டன் கிரேவி ஸ்டைலில் Meal maker அதுக்கப்புறம் பொட்டேட்டோ வச்சு ஒரு செமி கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு மீல் மேக்கரை ஒரு அரை மணி நேரமாக நான் வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் இது சீக்கிரமாக ப்ளஃபி ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கட் பண்ண ஆனியன், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்கிட்ட பேபி பொட்டேட்டோஸ் இருந்ததுனால சின்ன பொட்டேட்டோஸ்க்கு ஏற்ற மாதிரி ஓரளவு மீடியம் சைஸில் இருக்கிற பொட்டேட்டோஸை அந்தளவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் பொட்டேட்டோ இருந்தால் கூட அதை வந்து உங்களோட கன்வீனியன்ட் ஷேப்க்கு கட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலாஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். ஆயில் சூடாயிடுச்சு. ஸோ சிம் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா கட் பண்ணியிருக்க வெங்காயத்தை சேர்த்துருக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் கட் பண்ணியிருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். இதை இன்னைக்கு நான் நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஸோ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா மீல் மேக்கரை வந்து நல்லா வெந்நி எல்லாத்தையுமே தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியை எல்லாத்தையுமே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா ஒரு மாதிரி நீர் விட்ட மாதிரி ஆயிரும். இதை எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கிடுவோம். பெரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை அப்படியே இதில் செட்டில் பண்ணி வச்சிடலாம். இஞ்சி பூண்டோடு சேர்த்து இந்த சோயா சங்க் இருக்கும்போது இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். ஃப்ளேம் வந்து ரொம்பவே லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் நான். ஸோ இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததோடய மசாலாஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுவோம். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எப்பயும் போல் வீட்டில் யூஸ் பண்ண ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் மட்டன் மசாலா ஸ்டைலில் தான் பண்ண போறேன்ட்டு. ஸோ அதனால மட்டன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு கிரேவிக்கான செமி கிரேவிக்கான அளவு தேவையோ அதுக்கு தக்கன அகைன் தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு இதுக்கு வந்து மூடி போட்டலாம். இது கொதிச்சதுக்கு அப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்க்கணும். வேணும்னா இன்னொரு கொஞ்சமாவது மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போறேன். ஸோ எக்ஸஸாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தான் தண்ணி சேர்த்தேன். ஸோ இப்போ ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு வந்து மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். மட்டன் ஸ்டைல் மீல் மேக்கரை இப்போ ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். பட் நான் இன்னைக்கு வந்து தேங்காய் சேர்க்காம தான் செய்கிறேன். டேஸ்ட் பார்த்தம்போது எனக்கு உப்பு அதுக்கப்புறம் மட்டன் மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால நான் எக்ஸஸாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், இதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ 3லேருந்து 4 விசில் வரைக்குமே இதை வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு விசில் போட்டுருவோம். எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுவோம். நான் நினச்ச மாதிரியே எனக்கு செமி கிரேவி டைப்பில் தான் எனக்கான Soya chunks வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணலாம்.
இந்த சுவையான மட்டன் ஸ்டைல் மீல் மேக்கர் கிரேவியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் rafiseelifestyle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரஃபிசி லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you.